நாம வாழ்ற இந்த உலகத்துல PASSPORT அப்படின்ற ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா 102 ஆண்டுகளாக வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ 102 வருஷமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PASSPORT அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த பாஸ்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி, பிரதமர், இது மாதிரி அதிபர், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் இல்லைங்களா? நிறைய போஸ்டிங்ல பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜதந்திர PASSPORT அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை வச்சுட்டு தான் அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட 3 பேர்கிட்ட மட்டும் பாஸ்போர்ட்டும் விசாவும் இருக்காது. ஆனா அவங்க எல்லா நாட்டுக்கும் போகலாம். எந்த நாட்டுக்கு நினைக்கிறாங்களோ அந்த நாட்டுக்கு அவங்க போகலாம். அவங்க போறாங்கன்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயமா மாறிடும். ஸோ அந்த நாட்டில் அவங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்க. ராஜ கம்பளம், அதாவது சிகப்பு கம்பளம் விரித்து தான் அவங்கள வரவேற்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவமானவங்களா விளங்குறாங்க. ஸோ உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா PASSPORT VISA இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிற அளவுக்கு அவங்களோட பதவியும் அவங்களுடைய பவரும் இருக்கு. அவங்க யாருன்றது தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த PASSPORT அப்படின்ற விஷயம் எதுக்காக வந்துச்சுன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இடம் பெயர்வாங்க இல்லைங்களா? ஸோ வேற நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து இடம் பெயர்ந்து வந்து அங்க குடியமருவாங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அமெரிக்காவில் வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பிரச்சனை வருது, உள்நாட்டு பிரச்சனை. அது மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நீ யாரு நீ யார் அப்படி விசாரிச்சுட்டே போனா இவன் இங்கே இல்லை அவன் அங்கே இல்லை, நம்ம ஊர்ல சின்னதாக ஒரு பிரச்சனைனா சொல்லுவாங்கல்ல, இவன் இந்த ஊர்ல பக்கத்து ஊரு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவன் இந்த நாடு இல்லை பக்கத்து நாடு அந்த நாடு, ஸோ அவனை இப்போ தண்டிக்கணும் இல்லை அவனை ஏன்னா பிரச்சனை அவனை பிடிக்கணும் அப்படின்ற விஷயம் பண்ணா ஏதோ தவறு பண்ணிட்டு அவங்க நாட்டுக்கே ஓடிடுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, PASSPORT அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. இதனாலதான் அந்த பாஸ்போர்ட்ன்ற விஷயமே உருவாச்சு. ஏன் அந்த பாஸ்போர்ட்ல என்ன விஷயம், மெயினான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க யாரு அப்படின்ற தகவல் அதில் கண்டிப்பா இருக்கும். அவங்களுடைய, ஏன்னா அதை வாங்கணும்னா எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாத்தையும் நம்ம முடிச்சாதான் PASSPORT நம்ம கைக்கு வரும். ஸோ கண்டிப்பா PASSPORT இருந்தால் போதும். நம்ம எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க நம்மளை பிடிச்சாங்கன்னா அந்த PASSPORT மட்டும் வாங்கி பார்த்தாங்கன்னா நம்மளோட ஃபுல் டேட்டா அதில் இருந்துரும். ஸோ ப்ராப்ளம் கிளியர் கட். இதுக்காக தான் பாஸ்போர்ட்ன்ற விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த பூமியில வந்து பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. ஸோ அமெரிக்கா இந்த விஷயத்தை கொண்டு வரும்போது தான் ஒவ்வொரு நாட்டிலையும் இதே மாதிரி இடம்பெயர்ந்து வந்தவங்க அவங்களால வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால அதை வந்து சரி பண்ண முடியல. ஸோ எல்லாருமே வந்து இந்த விஷயத்துக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆமாம், கரெக்ட், ஓகே, நமக்கு ஒரு அடையாளம் அப்படின்றது வேணும். ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகும்போது தான். ஸோ ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்ற விஷயத்துக்கு உலக நாடுகளே கன்வெர்ட் ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பாஸ்போர்ட்ன்ற விஷயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு விஷயமா அமைஞ்சது. இதுதான் அதோட மிகப்பெரிய சிறப்பான அம்சம். ஏன்னா அதை வச்சாலே எல்லா டேட்டாவும் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதனால ப்ராப்ளம் சால்வ் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்துட்டாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட 3 நபர் போனால் அவங்களுக்கு இந்த விஷயத்த யாரும் கேட்கறதும் இல்லை, கேட்கவும் மாட்டாங்க. இதுக்கு மாற்றா அவங்களுக்கு நான் முன்னே சொன்னேன் இல்லைங்களா, ஒரே பில்டப்பா சொல்லிடுறேன்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு ராஜ மரியாதையை கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். அவங்க யாருன்னு பார்த்துருவோம். ஸோ முக்கியமான அந்த சிறப்பான அந்த 3 பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்திலேயே இருக்கிற பிரிட்டன் மன்னர். அந்த மன்னர், அதாவது பிரிட்டன் மன்னர்னா அவரு பிரிட்டன் மன்னரா யார் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சலுகை, அவங்க மனைவியாருக்கு கூட கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மன்னர் இறந்துட்டாருன்னா அடுத்து மன்னரா யார் பதவி ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு. ஸோ ரெண்டாவதா 2 3 அந்த இடத்துல யார் இருக்காங்க? ஸோ 3 பேர் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய அரசர், அவருடைய ராணி, இவங்க 3 பேருக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு 2 பேருக்கும் ஃபேருக்கே இருக்கு. ஸோ இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் எந்த நாட்டுக்கு வேணாலும் இவங்க போகலாம். யாரும் வந்து இவங்ககிட்ட விசாவோ பாஸ்போர்ட்டோ இது மாதிரி எந்த விஷயமும் இவங்களுக்கு தேவையில்லை. பிரிட்டன் மன்னர் வராரு அப்படின்ற தகவலை அந்த நாட்டுக்கு தெரிவிச்சாலே போதும், அவங்க அந்த அளவுக்கு இவங்களுக்கு பாதுகாப்பும் அவங்களுக்கு உண்டான வசதிகளும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் ஜப்பானுடைய ராஜாவும் ராணியும் வராங்கன்னு சொன்னாலே போதும், அவ்வளவுதான். அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் போதும். ஸோ அதுக்கு உண்டான எல்லா வேலைப்பாடுகளும் நடக்கும். அவங்களுக்கு அப்படி ஒரு அபரிவிதமான வரவேற்பை அந்த எங்கெந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் கிடைக்கும். 1971 முதல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த 2 நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கைட்னஸை ஃபாலோ பண்றாங்க. ஸோ அவங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ உடனே அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் அந்த நாட்டுக்கு தகவல் தெரிவிச்சிருவாங்க. ஸோ அவங்க தகவல் தெரிவிச்சிட்டாலே போதும், இவங்க அரசர் வராரு, மன்னர் வராரு, ராணி வராங்க அப்படின்ற விஷயத்த, இந்த 3 பேரும் வராங்கன்ற விஷயத்த அவங்க எந்த நாட்டுக்கு போறாங்கன்ற அப்படின்ற தகவலை தெரிவிச்சா மட்டும் போதும், வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிரும். தெரிவிச்சாலே அந்த நாடு ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா சலுகைகளும் கிடைக்கும். அந்த அளவுல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே, அதாவது இந்த ஸ்கீம் உருவான முதல் காலகட்டத்திலேயே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சலுகை நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது அந்த மன்னர் குடும்பத்துல, பிரிட்டன் மன்னர் குடும்பத்துல யார் மன்னரா இருந்தாலும், அதாவது இனிமேலும் இதுக்கு அடுத்த தலைமுறையும் யார் மன்னர் அப்படின்ற இடத்துக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு உலகம் ஃபுல்லா எல்லா நாட்டுக்கும் போகலாம். அவங்களுக்கு ராஜ மரியாதையோட தான் வரவேற்பு கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு PASSPORT, VISA அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு தேவையில்லை. இதே போலதான் ஜப்பானுடைய ராஜாவுக்கும் ராணிக்கும் அடுத்து அங்க ராஜாவா ராணியா யார் வராங்களோ அவங்களுக்கும் அந்த சலுகை அப்படியே கிடைக்கும். ஆனா பிரிட்டனோட மன்னருக்கு இருக்கிற மனைவிக்கு கூட அந்த சலுகை கிடையாது. அவங்களும் நார்மலா அவங்களுக்கு என்ன பாஸ்போர்ட்டோ கேட்டாலும் காண்பிக்கணும். ஆனா இவங்களுக்கு இந்த 3 பேருக்கு மட்டும் உலகத்திலேயே எந்த ஃப்ளைட்ல வேணாலும் போகலாம், எந்த ஃப்ளைட்ல வேணாலும் வரலாம். அவங்களுக்கு யாரும் பாஸ்போர்ட்டோ விசாவோ எதுவுமே கேட்க மாட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தனியாகவே ஃப்ளைட் இருக்கும். ஸோ அவங்க தனி விமானம் மூலியம் தான் போவாங்க வருவாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இடத்துக்கு பிரச்சனை வராது, நாம போகிற இடத்துக்கும் பிரச்சனை வராது. ஸோ ஒரு நல்ல பதிவு வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த உலகத்திலேயே PASSPORT, VISA இது மாதிரி விஷயமே இல்லாமல் ஒரு 3 பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 3 பேரை பற்றின முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு பொது அறிவும் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு நல்ல பதிவை உங்களுக்கு சொன்ன மனநிறைவோட இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.